அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்குங்க அப்படியே அந்த சைடு பாருங்க, காஷ்மீரில் வந்து வானிலை வந்து இன்னைக்கு சரியே இல்லை. தொடர்ந்து மூணு நாட்களாக கடுமையான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. மழை பெஞ்சிட்டு முடியவும் இன்னைக்கும் வந்து ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் ரெண்டு நாளைக்கு காஷ்மீரில் வந்து ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த வீடியோ அப்படின்னா, காஷ்மீருக்கு இப்போ டூர் டைம் வந்து போயிட்டு இருக்கு. இதுதான் சீசன் டைம் அப்படிங்கிறதுனால நிறைய டூரிஸ்ட்டுங்க வந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்படி வர்ற சமயத்தில் இப்போ ஜம்முல இருந்து ஸ்ரீநகருக்கு வர்றதுக்கு ஒரே ஒரு ரோடு தான், பை ரோடு வழியாக தான் அவங்க வரணும். அதுக்கு சோமு சுமோ அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மூலமாக தான் வரணும். சில பேர் சொல்கிறாங்க இப்போ ட்ரெயின் வந்து விட்டுட்டாங்க, வந்தே பாரத் வந்து தொடங்கிருச்சு, அது மூலமாக வரலாம் அப்படி. வந்தே பாரத் ட்ரெயின் வந்து வருதா அப்படிங்கிறது எனக்கு வந்து சரியாக தெரியல. நீங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி வந்து செக் பண்ணிக்கோங்க. அதை தவிர்த்து வர்றதுக்கான ஒரே ஒரு ஆப்ஷன் பை ரோடு மட்டும்தான். அப்படி ஜம்முல இருந்து காஷ்மீர் ஸ்ரீநகருக்கு வந்து வர்ற சமயத்தில் அந்த ரோட்ல இப்போ நிலச்சரிவு வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால நிறைய வெஹிக்கல்ஸ் வந்து என்ன சொல்றது பாதுகாப்பே இல்லாம தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து இப்போ சட்டுன்னு வந்து அப்லோட் பண்றேன். ஏன்னா வர்றவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. நீங்க வந்தீங்க அப்படின்னா உங்களோட சேஃப்டியை கட்டாயம் வந்து பார்த்துட்டு வந்து வாங்க. நேத்துலாம் வந்து ஆறு மணி நேரம் அலர்ட் வேற கொடுத்துட்டாங்க. யாருமே வந்து போனா இருக்கட்டும், டிவியா இருக்கட்டும், கரண்ட் சிஸ்டம் எல்லாத்தையுமே ஆறு மணி நேரம் வந்து அமர்த்தி வைங்க, கடுமையான இடியும் மின்னலும் வந்து இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு வந்து காலையில மழை இல்லை, அதனால ஏற்கனவே ஆர்டர் போட்டவங்களுக்கான ஆர்டர் எல்லாமே எடுத்துட்டு வந்தாச்சு. ஆனா இப்ப பாருங்க மழை மிகத்தை உங்களுக்கே வந்து தெரியும் எப்படி இருக்குன்னு. அதனாலதான் இப்ப நியூஸ் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு, ஜம்மு ரோட்ல கடுமையான நிலச்சரிவா இருக்கு, ஜம்மு ரோட்ல இருக்கக்கூடிய அந்த ஷாப்ஸ் எல்லாம் நிலச்சரிவுனால மண்ணுக்குள்ள போயிருச்சு, காடி எல்லாமே போயிருக்கு அப்படின்னு. அதை கேட்டுட்டு தான் சரி நம்ம சொல்லாம இருக்க முடியாதுல்ல. ஏன்னா நிறைய ஆட்கள் வந்து இப்ப டூரிஸ்ட் சீசன் அப்படிங்கிறதுனால நிறைய ஆட்கள் நம்ம சைட்ல இருந்து வருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு அப்லோட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு வந்து வர்றதா இருந்துச்சு அப்படின்னா கேர்ஃபுல்லா வந்து இது வந்து நீங்களே வந்து இன்டர்நெட்லயும் செக் பண்ணி பாருங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங்.